மரத்துரி மாறி மரத்துரி மாறி
கருப்பி வருவா போல இப்போ. இல்லையா? ஐயோ ஐயோ ஐயோ, யாரும் இல்லையா என் பக்கத்துல? ஆள் ஹைட்டு.
மகமனம் நீயடி மரத்துரி மாறி மரத்துரி மாறி பாவரெல்ல விட்டிய பகுதடியாவி பகுதடியாவி பாவரெல்ல விட்டிய பகுதடியாவி பகுதடியாவி குடலந்தி குழி பறிக்கும் கொலக்கர கூட்டம் கொலக்கர கூட்டம் குடலந்தி குழி பறிக்கும் கொலக்கர கூட்டம் கொலக்கர கூட்டம் குளத்தில நான் கலந்து அடவந்த நாட்டம் அடவந்தேன் பார்த்தோம். குளத்தில நான் கலந்து அடவந்த நாட்டம் அடவந்தேன் பார்த்தோம்.
வாழாயா பண்ணி வா.
குடி சிப்பிட்டு பொய் சொல்லலாமா பொய் கூறலாமா? குடி சிப்பிட்டு பொய் சொல்லலாமா பொய் சொல்லலாமா? பகவான் இல்லையடி மரத்துரி மாறி மரத்துரி மாறி. தாய் சம்ம
அடி கரும்பு தோட்டம் ஓரத்திலே ஒரு காடி ஒன்று பிறந்திருக்கான்.
அது உங்க போற நேரத்திலே ஒரு உம ஒண்ணு.
அது ஊருக்குள்ளே சொல்லிடுச்சான். கரும்பு தோட்டம் ஓரத்திலே ஒரு ஜோடி வந்து சேர்ந்துடுச்சான். அது உள்ள போகும் நேரத்திலே ஒரு ஓம பொண்ணே பார்த்துடுச்சான். அது ஊருக்குள்ளே சொல்லிடுச்சான்.
ஆடா பெருமனா நாத்தம் இது.
இல்லை என்னடா
பெருமனா நாத்தம்.
எடுத்துட்டு கொம்பே உடம்பெல்லாம் பத்து போட்டுட்டேன்.
பெருமை என்ன சொல்லுடா?
அடிப்பாயே.
என்ன
ஐயா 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 ஐயா. ஏய், எங்க கிட்ட ரொம்ப பேசுற.
என்ன என்ன உன் மாதிரி சவுத்து ரெண்டு பேரும் சவுத்து பேசுறீங்க ஏன்?
கூப்பிடு கூப்பிடு.
ஏய் மாமா இங்க வா.
இந்த மாதிரி
வரண்டியா?
ஐயோ அது எப்ப?
அடிச்ச பொட்டுக்காரி சிவந்தக்காரி நெட்டுக்காரி. அடி சின்னால பொட்டுக்காரி சிவந்தக்காரி நெட்டுக்காரி. வராயா அரியா பெங்களூரு மீன் குடிக்க போறாயா.
நானா?
அடி சின்னால பொட்டுக்காரி சிவந்தக்காரி நெட்டுக்காரி.
ஐயா
அரியா பெங்களூரு மீன் குடிக்க போறாயா.
நானா பேர் சொன்னேன் நானே.
ஐயா சின்ன ரயில் ஏறணும் பெரிய ரயில் மாறணும். ஆமா ஆமா, சின்ன ரயில்
நானா நானா மாற போறேன்.
ஐயா
ஏறணும் பெரிய ரயில் மாறணும்.
என்ன வண்டி ஏறணும் பெரிய ரயில் மாறணும்,
ஆமா, அங்கேயும் பார்க்காம
ஏடா சிக்கு புக்கு ரயில் வந்துக்குது பாடுறா சந்தோஷமா இல்ல?
அங்க எங்க பார்க்காம அரக்கோணம் சேரணும்.
நீ என்னடா எப்படின்றா அப்படின்றா அடிக்கணுன்றான்.
சும்மா அடிக்கணும்ன்றான்டா.
நல்லா கரையை கட்டுதுடா.
பிடிச்சாங்க.
இங்க புடிக்குது. இல்ல நல்லா ஆடுறாடா, சூப்பரா போடுறான்.
ரொம்ப நாடு
அதான்
நீ
ஆஹா, அடியா கண்ணு, அடியா கட்டி கரும்பு, அடியா முட்டி எலும்பு, அடியா சுடிலில வேகாத மாறி எலும்பு, மாறி எலும்பு, சுடிலில வேகாத மாறி
ஐயோ ஐயே என்னதுங்க?
சுடுகாட்டுல
எலும்பு,
ஆஹா
சுடுகாட்டுல வேகாத
அடி அன்பு, அடி ஆறு மரக்கா கம்பு,
ஐயே ஏ தூ தொடர் பேச எனக்கு
என்னை கட்டெடுத்து ஒரு முத்தம் தருவாயா?
இருக்கு.
இங்க வா.
என்னடியா?
ஏ கிளி,
உனக்கு ஜோடியாக போட்டு மங்குது.
இதை எங்கிட்டு வராத.
இந்த உடம்புக்கும் இந்த உடம்புக்கு தகுமா?
ஆ ஏன் சட்டை ஒத்து போன சட்டா இருக்கு.
யார் ஐயா எவரு இருப்பாரு இவரு?
கட்டுறா இருப்பாரு.
உன்னை பார்த்து எப்படி தெரியுமா?
எப்படி
ஓ
அடிவானத்து ஊஞ்சலிலே
பாருங்களா, பாத்துடலாம்.
கட்டுறா இருப்பாரு.
வந்தாடும் மேதனியோ அடிவாசனமதை புகழ்கின்ற வண்ணமுள்ள சிலோகவியோ
ஆட ஏய்
தித்திக்கும் தேனமுதே திகட்டாத தென்னமுதே உன்னை காத்தனுக்கு என் ஆசை உள்ள பைங்கிளியே, என் ஆசை உள்ள பைங்கிளியே.
பாடுறா.
பைங்கிளியே
ஆஹா கண்ணே கண்ணே
ஐயோ
கண்ணே
கண்ணே என்ன பாரடி
ஜனம் இருக்கணும்டா, ஜனம் இருக்கணும். ஏய் கங்கா மாதிரி வச்சிருந்தோம் இந்த செட்டு, இந்த ஆட்டம் வச்சிருந்தோம். உண்மையா நல்லா நடிச்சிருக்குது எனக்கு ஆசை.
யோசனன் என்னை விட மன்னனா
எங்க கோவிலா? பள்ளி தர்பார். தாத்தா புச்சினி யாருதுலயே இருக்கிறாரு.
என்ன விட வீரனா கண்ணனோ அர்ஜுனனோ என்னை விட வீரன், அந்த மாயவனும் மன்மதனும் என்னை விட அழகனா, அவன் என்னை விட அழகனா. கண்ணே கண்ணே என்ன பாரு,
தாத்தா பார்த்தா உங்க குடும்பம் இந்த மெட்டு வந்து போலுக்குதா.
உன்னுடைய சொத்து பார்க்க துடிக்குதே பாபகத்தில் அமலோகத்தில் ஒரு உலகம் ஆஹா அடா அடா உன்னை பார்த்தா
காது கேச்சா வீந்துருவேன் கீழே நீ.
நானா கீழே கம்மியாச்சு பார்த்தா நாட்டை போட்டு போட்டா.
ஆட்டத்தை ஆப்படிக்கிறேன். என்னதுங்க?
பாடி.
அது மாமிட்டு பொண்ணாச்சா?
ஏய் பண்ண எவ்வளோ வயசானாலும் ஏய் காடு பதில் சொல்லுங்க, கெட்டு போகக்கூடாது.
பாடி
ஐயா.
ஏய் அதெல்லாம் பேசுறது இல்லை. எவ்வளோ வயசானாலும் கார் வென்றது போதா, ருசி என்றது போதா, அதில் பாரு ஆம்பளை எவ்வளோ பொம்பளை எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டு போடி போடி போடி.
அட தேவட பையன் சொல்லுவோம் வாயில
உன்னை பார்த்தவே வேலை சிகிச்சை பிச்சுக்கின்னு போத்துடி.
ஆ
அப்படியா மாமா?
ஆஹா என் கண்ணு அடா அடா அடா, இதை விட லவடா பொண்ணு.
பேச்சு அப்பப்பா வந்து வந்து போகுது.
என்ன சொல்லுது எனக்கு?
இருங்க அங்கிள், அங்கிள் இருங்க. மாமா என்ன பார்க்கும்போது உனக்கு எப்படி இருக்கு மாமா?
சொல்லு. சோட்டா புட்டிக்காரன் அப்படி ஏந்திரியே.
ஏறு உனக்கு மணி பொம்மை மாமா.
சொல்றி.
நான் அலாண்ட தாமரை. இருங்கப்பா, என்ன மாதிரி வந்துச்சு உனக்கு?
என்ன உட்காந்து பாருங்க தேனிய.
அப்படியா? டேய் இல்ல, டேய் ஆறுமுகம், ஆறுமுகம் Six base, Arumugam six base.
என்ன சொல்றி சொல்றி.
உனக்கு மூலம்டா.
எனக்கு மூளை மகிழ்ன்ற மூளைலாம் ஆப்ஷன் பண்ணிட்டு.
ஆறுமுகம் உனக்கு மூலனா?
ஆமா.
நீ எப்ப பார்த்தா அவருக்கு மூளை கத்தா?
நேற்று மத்தியானம் 3:30 மணிக்கு பார்த்தேன்.
எங்க ஏன் கட்டியா?
ஆஹா, பாத்ரூம் வச்சுட்டாங்களா பக்கத்துல மாடு ஓட்டி வந்த பார்த்த உடனே
பாத்ரூம் பாரு, பாத்ரூம் பா.
ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, ரொம்ப நாளாக ஆளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலே, அது நெருங்கி ரொம்ப நாளாக தூங்கலே, அது நெருக்கி நேற்று புரியவில்லை.
ஆளான தாமரை.
நான் அங்க போனாங்க அந்த புள்ளி.
என் மூஞ்சி எப்படி இருக்குது? டேய் பொக்கவாயா, இவன் மூஞ்சி எப்படி இருக்குது? கீரிப்புலி மூஞ்சியா?
உன்னை பார்க்க கண்ணு மறைக்குது.
எங்க கீழே முடிஞ்ச உங்க ஐயோ கண்ணு போட்டு புட்டு
என் மூஞ்சி பாருடா.
யாரு மூஞ்சி உனக்கு அழகா இருந்தா ஒரு முத்தமா ஆயிடுடி.
நல்லா இருக்கும்.
அப்படியா?
என்ன எங்க அண்ணனுக்கு பல்லு பாக்குறியா?
என்ன என்னது?
உத்து பாரு, மொத்தம் மென்னி போடுறாரு கரு மேடுற மாதிரி.
தப்பியே தருவாரு.
காம்பு இல்லையா?
மாமா, இது நேத்து பழுத்தே பழம், இது வேணுமெனா கேளும் பழம்.
இது
இது நேத்து பழுத்தே பழம், இது வேணுமெனா கேளும் பழம்.
நான் வரையறதுலாம் காசு இருக்காது மாமா. எங்க போது யார் நிலைமை போகலாம்.
இது
வேற எல்லாம்
எங்க பாரு மண்ணா ஏறி வேலைக்கு
எங்க இல்ல,
ஏறி வேலைக்கு போயிருந்தா நாங்க போயிருந்தோமா அங்க பார்த்தோம்.
என்ன பார்த்த ஏறி வேலைக்கு போற மாதிரி இருக்குது. ஏய் நரசிம்மா, நீ வண்டியில் போகும்போதே தெரியும் நம்ம ஒரு பக்கமாக்கு. என்னது ஆபரேஷனா?
அம்மா, எனக்கு தோசை மட்டும் போச்சு. அது மாதிரி அது கோயிலாண்ட சுற்றி வந்தது தான்.
தோசமா?
ஆ,
அம்மா எனக்கு நாலு வாட்டி நல்லா சரிப்படுவா.
அம்மா கோயிலாண்ட போய் சுற்றிட்டா.
டேய், அவங்க நாலு வாட்டி நக்குடா.
அம்மா கோயிலாண்ட போய் சுற்றிட்டா உயிந்து அம்மா கோயிலாண்ட போய் உயிந்து கும்பிட்டு வந்துக்கிறேன்.
எங்க போய் வீட்டுக்கு கூப்பிட்டு வர? ஏய் அடி பேர்ல, ஏய் கால் உடச்சு போடு இன்னைக்கு.
ஐயோ,
என்ன ஏன் நிக்கிற? என்ன ஏன் நிக்கிற?
என்ன ஓய், சொல்லி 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 போயிட்டு மொத்தமே.
எங்க பேர் சுத்துக்கிறான் பாரா. எங்க போகுது? எங்க போகுது? எங்க போகுது?
ஆ, சொல்லு மாமியா.
டேய் சீ சரினே, என்னது அது?
மாட்டிக்கிச்சுமா?
எங்க?
கூட்டம் கூட்டம்
புடிக்குமா? புடிங்க அடிச்சுக்குமா? எவ்வளவு பிடிக்க அடிக்குமா?
இந்த கூட்டம் காட்டாச்சு.
அடிச்சுக்கன்றான் புடிங்கி.
மாடிசே பிடிக்கும்.
அப்படியா? ஏய் மாமா தூங்காத.
ஏம்மா, கையை சொல்லிக்கிறேம்மா.
அம்மா.
டேய் தம்பி,
ஆமா.
யார் யாரு என்கிட்ட இருக்கணுமோ அவங்க தான் இருக்கணும்.
ஆமா.
அனைத்தினமும் என் காவல்காரர் நீ தானே. எங்க போய் உட்காந்துக்கிற நீ உன் சைவத்துக்கு?
என்னம்மா பண்றது?
ஏய், அப்படி சொல்றியா?
சொல்றேன். சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
டேய், என்ன பார்த்தா ஒரு பெண், நான் பெண்ணு தான் இருந்தாலும் ஆணுக்கு ஆணாகும்.
ஆமா அப்படிதாம்மா.
என்னடா நான் டேய் ஒரு ஆம்பளைக்கு சமம் நாங்களா?
ஆமா, நீங்க தென்மராபுரி அரசி.
எதுல அப்படி தென்மதுராபுரி அரிசியாக வழங்கக்கூடிய.